எல்லாரும் சீக்கிரம் வாங்க, அந்த பறவைய பின்தொடர்ந்து போகணும். இவிய மட்டும்தான் சுவாடியா கை கோத்துட்டு போவாவ்ளோ. என்னங்க, வாங்கங்க போவோம். என்னங்க, என்னங்க கையில வளையல் எல்லாம் மாட்டிருக்கீங்க? ஏய், மாடு மாடு மாடு, எதுக்குடி என் கைய பிடிச்சிட்டு இருக்கா? சாரி அத்தை, அது ஜோடியா போலான்னு. சோத்து குண்டா ஜாடி மாதிரி இருந்துட்டு நீ ஜோடியா போறியா? என்னடியா போய் தொலை. என்னங்க, அத்தை ஓகே சொல்லிட்டாவ, வாங்கங்க போவோம். ஆன்ட்டி, அங்கிள் பின்னாடி இருக்காவ. ஒட்டா இவ பியாய கையதான் பிடிச்சு நடந்து போவாளாட்டுக்கு. என்னங்க? என்னங்க என்னங்க, யாதோ பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி கைய மேல தூக்கிட்டு நின்னுட்டு இருக்கிய.
எட்டி, ஏற்கனவே உப்பு மூட்டை யாருன்னு சோத்து மூட்டை மாதிரி யாரு மிதிச்சு தள்ளிட்டா. தயவு செஞ்சு என்ன விட்டுரு.
அட என்னங்க, இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு? தமாசு தமாசு. ஏலா எடிட்டரு, பாட்டா போடல.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன்.
என்னாச்சு? ஏய் ஏய், அவிய கிடக்காவ, நீங்களா வாங்க, நாம அரண்மனைக்குள்ள போய் ஆகணும். வாங்க வாங்க. புல்டோசர் மாதிரி படுத்து கிடக்கிறத விட்டு புட்டு வேகமா நடந்து வாங்குங்க. ஏ அப்பா, ஒரு வழியா அரண்மனைய நெருங்கிட்டோமா?
புடிச்சிட்டேன். இனி நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. அடே முட்டை கண்ணா, எதுக்குடா அந்த பறவைய கூண்டுல அடைச்சு வச்சிருக்கா? ஆமா ஆமா, அந்த பறவை தானே நமக்கு அரண்மனைக்கு வழிகாட்டுச்சு, அதை ஏன் பாவ கூண்டுல போட்டு புடிச்சு வச்சிருக்கிய?
ஆமா ஆமா, அந்த பறவை என்ன பாவம் பண்ணுச்சு? பாவம், அதை திறந்து விடுங்க.
ஆமா ஆமா, திறந்து விடுங்க. ஆமா, திறந்து விடுங்க. சீக்கிரம் திறந்து விடுங்க. பறவைய திறந்து விடுடா, விளக்கெண்ண. ஏய், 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 நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா?
அரசே, உங்களை கையெடுத்து கெஞ்சி கேட்கிற அரசே, தயவு செஞ்சு அந்த பறவையை விட்டுருங்க.
டேய் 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 மொட்டை, கொஞ்சம் விட்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்றான் பாரு, நிறுத்துடா.
அரசே, அந்த பறவையும் நம்மளை போல ஒரு உயிர் தானே, அதை விட்டுருங்க அரசே.
ஏண்டா மொட்டை, போன வாரம் நாட்டுக்கோழி பிரியாணி நச்சுன்னு இருக்குன்னு மூக்கு முட்டை தின்னுட்டு இருந்தியே, அப்ப தெரியலையா அது உயிருன்னு?
அரசே, என்ன என்ன வேணாலும் செஞ்சிருங்க, ஆனா தயவு செஞ்சு இந்த பறவையை மட்டும் ஒன்னும் செஞ்சிடாதீங்க அரசே.
அடங்கொய்யால, 2 நிமிஷம் நடிக்க சொன்னா ஆஸ்கார் அவார்டு குடுக்கற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான் பாரு. ஏய் மொட்டை, ஒழுங்கா எந்திரிச்சு போயிரு, இல்லனா உன் மொட்டை மண்டையிலே தோசை ஊத்திடுவேன் பாத்துக்க. அடே மொட்டை கண்ணா, நாங்க சொல்றத கேளுடா, அந்த பறவைய திறந்துடு. ஏய் ஆயா, அந்த பறவைய மட்டும் நான் திறந்துட்டேன்னா மறுபடியும் உங்களால வீட்டுக்கு போக முடியாது, பரவாயில்லையா?
என்னது?
என்னது? ஆமா. அதோ அங்க பாருங்க, மேற்கு திசையில சூரியன் மறைய போகுது. சூரியன் மட்டும் மறைஞ்சிருச்சுன்னா இந்த கூண்டுக்குள்ள இருக்கிற பறவை அரண்மனையை விட்டு காட்டுக்கு போயிரும். மறுபடியும் மறுநாள் காலையில சூரிய ஒளி பட்டுச்சுன்னா மறுபடியும் இந்த பறவை அரண்மனையை நோக்கி வரும்.
அப்ப சரி, இந்த பறவையை திறந்துடுங்க. இது ஜாலியா காட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில வேணா திரும்பி இங்க வந்துகிட்டோம்.
ஏய், என்ன இந்த பறவையை என்ன குற்றால டூருக்கு அனுப்புறோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த காட்டுக்குள்ள அந்த பறவை போச்சுன்னா எப்ப வேணாலும் அந்த மோசமான மந்திரவாதி இந்த பறவையை கண்டுபிடிச்சு மறுபடியும் ஏதோ விலங்குக்குள்ள ஒளிச்சு வச்சிருவான்.
அப்புறம் அந்த பறவை காட்டுக்குள்ள இருக்கும், இல்லைன்னா விலங்கு வயித்துக்குள்ள இருக்கும். ஆனா நம்ம காலம் முழுக்க இந்த அரண்மனைக்குள்ளேயே இருந்துக்கிட வேண்டிதான். பின்ன பரவாயில்லையா?
அரசே, உங்களை தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அந்த பறவையை விட்டுருங்க.
அடங்கொய்யால மொட்டை, நீ இன்னும் பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து வெளியே வரலையா? விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் பெரியம்மாவான்னு சொன்ன கதையால இருக்கு. போடா அங்கிட்டு.
அரசே, என்ன என்ன வேண்டாலும் அடிச்சுக்கங்க, ஆனா அந்த பறவையை மட்டும் விட்டுருங்க அரசே.
அடங்கொய்யால, இவன் குழப்புற குழப்பத்துல என் மண்டையில இருக்கிற நாலு முடியும் கலண்டு இவன மாதிரியே மொட்டை ஆயிருவானாட்டிக்கே. அடே சின்ன மொட்டை, நான் சொல்றத நல்லா கேளு. நீதான் நம்ம நாட்டு விலங்குகள் எல்லாம் பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்கிறவ. அதனால உன்னை நம்பியே இந்த பொறுப்பை தாரேன். இங்க பாரு, நாங்க எல்லாரும் அரண்மனைக்குள்ள போக போறோம். நீயும் அதோ அங்க கண்ணுல சொட்டு மருந்து ஊத்திட்டு படுத்து கிடக்கான் பாரு பெரிய மொட்டை. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பறவைய பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு வெளியே இருங்க. மீதம் இருக்கிற நாங்க எல்லாரும் அரண்மனைக்குள்ள போய் எங்க சீன மன்னர் ஆவிய வெளியே எடுத்துட்டு வாரோம். நாங்க எல்லாரும் அரண்மனைக்குள்ள போயிட்டு வெளியே வர்ற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் பறவைய பார்த்துக்கிட்டு வெளியே தான் நிக்கணும்.
அரசே, என்ன வெளியே நிக்க வைங்க, இல்லைன்னா நெருப்பு மேல கூட நிக்க வைங்க, ஆனா தயவு செஞ்சு அந்த பறவையை விட்டுருங்க அரசே. ஐயா அரசே, பேசாம இந்த பெரிய மொட்டையையும் நீங்க உங்களோடய சேர்த்து அரண்மனைக்கு கூட்டு போங்களாம்.
அடே, இவனை மட்டும் நான் உள்ள கூட்டிட்டு போனேனா பிறகு நான் வெளியில வர்றப்போ உங்கள மாதிரியே மொட்டையோட மொட்டையா மொட்டை அடிச்சிட்டு தான்டா வரணும். எப்படியாச்சும் அந்த பெரிய மொட்டைய சமாளிச்சுக்க. நாங்க எல்லாரும் உடனே அரண்மனைக்கு போயிட்டு வந்துருவோம். சீக்கிரம் எல்லாரும் ஏறி குதிச்சு வாங்க. ஏய், என்ன எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் ஏறி குதிச்சு வாங்க. டேய் சின்ன மொட்டை, உன்னை நம்பிதான் இந்த பறவைய விட்டுட்டு போறேன், பத்திரமா பாத்துக்க.
ஆ சரிங்க அரசே.
கேட்டு திறந்து தானே இருக்கு, பிறகு ஏன் ஏறி குதிச்சு வரணும்?
அதான் கேட்டு திறந்துட்டல, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஆ வாங்க வாங்க.
ஐயா சின்ன மொட்டை, உங்களை நம்பிதாயா பறவைய விட்டுட்டு போறோம், தப்பிக்க விட்டுறாதீ ஐயா. பிறகு நம்மளால எங்கேயும் போக முடியாது.
ஏமா, எங்க சீன நாட்டுல சுமார் 15 வருஷமா விலங்குகளை பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு விலங்குகளை பத்தி நல்லா தெரியும். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, நான் இந்த பறவையை பத்திரமா பாத்துக்கிறேன்.
இந்த அரண்மனைக்குள்ள என்ன ஆபத்து இருக்கோ? ஐயோ அப்பா.
அடேங்கப்பா, ஏதோ பழைய சைனீஸ் படம் பார்த்த மாதிரில இருக்கு.
எங்க நாட்டுல இருக்கிற அரண்மனையெல்லாம் இப்படிதான் இருக்கும். உள்ள வாங்க வாங்க வாங்க. அட கடவுளே, என்ன கதவை அடைச்சிட்டானுவோ? அடே எடுபட்ட பயலே, எவன்டா கதவை அடைச்சது? அடே எவன்டா கதவை சாத்துனது? திறங்கடா திறங்க. சொல்லிட்டு இருக்கேன்ல, கதவை திறங்கடா.
எத்தே, பேய் தான் கதவை சாத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ ஆண்டவா, இப்படி உள்ள போட்டு பூட்டிட்டு மனுஷனுவெல்லாம் பயமுறுத்துறாளுவளே. ஆயா, பயப்படாதீங்க. என்னதான் இந்த அரண்மனைக்குள்ள அந்த மந்திரவாதியோட ஆவி இருந்தாலும் நம்மள காப்பாத்துற அந்த சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவியும் இங்கதான் இருக்குது. அதனால யாரும் பயப்படாதீங்க. எங்க சீன மன்னர் சிங் ஹாங் who உங்க எல்லாரையும் காப்பாத்துவாரு. நாம எல்லாரும் தனித்தனியா போய் அந்த சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவிய தேடுனா சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் தனித்தனியா போங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க. தனித்தனியா போய் நாம தேடணும்னா அந்த சீன மன்னர் ஆவிய சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்.
என்னது தனித்தனியா போய் தேடணுமா?
இன்னும் புரியலையா? நீ அந்த கோட்டைபுரத்துக்கு போனீனா உன் கூட வந்தவிய யாரோ ஒருத்தர் அழிய போறாவ. அப்ப சரி சரி வாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில போய் தேடுவோம்.
எம்மா வள்ளி, நில்லு.
என்ன டாடி?
நாம யாரும் தனித்தனியா போய் தேடக்கூடாது, எல்லாரும் ஒட்டுக்காதான் தேடணும்.
என்ன டாடி சொல்றிய? தனித்தனியா தேடணும்னா சீக்கிரமா அந்த சீன மன்னரோட ஆவிய கண்டுபிடிச்சிடலாமே.
சொன்னா கேளுமா, இந்த அரண்மனையில என்ன என்ன ஆபத்து இருக்குன்னே தெரியாது. நாம எல்லாரும் ஒட்டுக்காவே தேடுவோம்.
ஆமா ஆமா, நாங்க எல்லாரும் குடும்பமா ஒட்டுக்காதான் தேடுவோம்.
நல்ல குடும்பம்.
எசுகி, மூச்சி.
ஏப்பா காதல் பறவைகளே, இப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் ஜோடியா அந்த சீன மன்னர் ஆவிய தேடி கண்டுபிடிங்க.
சரி அரசி.
நான் மட்டும் தனியா போய் தேடி பார்க்கறேன்.